இந்த கனவுல பார்த்தவங்க நேர்ல வந்தா நம்ம வாயடைச்சு போவோம்ல, அந்த மாதிரி நிக்கிறீங்களே. எனக்கு கனவுல ஏதாச்சும் பாத்தீங்களா?
இல்ல இல்ல
இல்ல, எதுக்கு கேக்குறேன்னா, சில பேரை நம்ம நேர்ல பாக்கும்போது அவங்கள கனவுல பார்த்த மாதிரி இருக்கும், அதனாலதான் கேட்டேன். ஆ, சரி, இந்தாங்க வாளை வாங்கிக்கோங்க. நல்ல பதம் புடிச்சு வச்சிருக்கேன். வச்சு கும்பிடலாம், வெட்டவும் செய்யலாம். இந்தாங்க வாங்கிக்கோங்க. சரி சாமி, நான் வரட்டுமா?
ம்.
அவ எப்படி நாங்க போயிருப்பா? அதுவும் நம்ம ஜமீன் வாளோட. போன்ல பேசிட்டு இருக்கும் போதே அவ அங்க போய் நிக்கிறான்னா என்ன ஜின்மண்டா அவ? ஒண்ணுமே புரியல. இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
இவ்வளவு நாளா வீட்டுக்குள்ள தானே இருந்தா. ஆனா இப்ப தன்னோட ஏரியாவை காலன் சாமி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா போல இருக்கு. என்ன காரணம்னு தெரியலையே.
அண்ணா, எப்படின்னா அவ அங்க போயிருக்க முடியும்?
டேய், அதை நினைச்சுதான்டா நான் குழம்பி போயிருக்கேன். உனக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சா சொல்லு, என்ன ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
ஆமாங்க, பெரியவர் என்ன பண்ணுவாரு? பாவம், நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அந்த காலன் சாமி தானே. இப்ப அவ அங்கேயே போயிட்டா அங்க என்ன நடக்கும்னே தெரியல.
சும்மா இருடி.
ஏய், என்னடி அப்படி பாக்குற? துர்கா எங்கேயாவது போக மாட்டாளா? சாப்பாடை போட்டு வயிறு நிறைய சாப்பிட மாட்டோமான்னு நினைச்சேன். அதான் அவ போயிட்டால, அதான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது உனக்கு பொறுக்கலையா?
நல்லா சாப்பிடுங்க அத்தை, நாங்க ஒன்னும் சொல்லலையே. ஆனா கொஞ்சம் சத்த வராம சாப்பிடுங்க. ம்
ஏய், சாப்பிடுறத பத்தி பேசுறதுக்கு இப்ப இதுதான் நேரமா?
பசிக்குதுக்கோ.
என்னங்க, நீங்க காலன் சாமி கிட்ட சொல்லி அவ கதையை அங்கேயே முடிக்க சொல்லுங்க.
ம்
ஆமா பெரியவரே, அக்கா சொல்றதா சரி. அவ கதையை முழுக்க சொல்லிடுங்க.
மாமா,
ஆ
துர்கா காலன் சாமி எதுவும் பண்ணிட்டு வராம இருந்தா சரி.
ஏய், என்னடி சொன்ன? என்ன சொன்ன? காலன் சாமிய சீன்ற அளவுக்கு அவளுக்கு தில்லு இருக்காடி? என்ன உனக்கு ரொம்ப தாண்டி வாயி.
கனகாவோட பவர் என்னன்னு தெரியாம இந்த கிழவி பெனாத்துது.
என்னங்க, துர்கா வாளோட போனா காலன் சாமி கிட்ட என்ன சொல்லிருப்பா?
ம்
அங்க என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கலனா எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. நீங்க ஒரு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேளுங்க.
அகிலா, அவரே திரும்ப ஃபோன் பண்றேன்னு சொல்லி தான் ஃபோனை கட் பண்ணாரு.
அண்ணே, அண்ணி சொல்ற மாதிரி அவர் கூப்பிடுற வரைக்கும் நமக்கு தாங்குமான்னு தெரியல. சும்மா ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்களேன். என்ன
ஆமா பெரியவரே, அங்க என்ன நடந்துச்சுன்னு போன் பண்ணியே கேளுங்க. துர்கா வர லேட் ஆகும்னு தெரிஞ்சா நான் ரெண்டாவது தடவை சாப்பாடு போட்டு சாப்பிட்டுருவேன்.
கொல்ல போறேன்டி உன்ன.
தப்பா நினைக்காதீங்க பெரியவரே, உங்க எல்லாரோட நிலைமையும் எனக்கு புரியுது. ஆனா என் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். இந்த உலகத்துல பசிய விட ஒரு கொடுமை இருக்குமான்னு தெரியல. அதனாலதான் நான் அப்படி சொல்லிட்டேன். சரி சரி, நீங்க காலன் சாமிக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ இல்ல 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 இல்ல, எனக்காக இல்ல, அங்க என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கதான். ம்.
ஆமா மாமா, உடனே அவருக்கு ஃபோன் பண்ணுங்க. துர்காவால அவருக்கு எதுவும் ஆகாம இருந்ததுன்னா கண்டிப்பா போன் எடுத்து பேசுவாரு. ஆஹா, நான் ஒரு ஓட்ட வாய் வாய் தவிர உண்மையை பேசி மாட்டிக்கிட்டேனே.
இல்ல மாமா, நான் ஏன் சொல்றேன்னா நம்ம எதிரிய குறைச்சி மதிப்பிட்ட கூடாதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
என்னங்க நீங்க ஃபோன் பண்ணுங்க.
ம்
கொஞ்சோண்டு சாப்பாடு போடுங்களேன், பசிக்குதுக்கா.
ஏன்டி இப்படி இருக்க? கொஞ்சம் சும்மா இரு.
என்னாச்சுண்ணே?
ஆ ரிங்கு போகுது, ஆனா அவர் எடுக்கலடா.
காலனோட கதைய துர்கா முடிச்சு விட்டாளா? போன் எடுக்க ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது?
ஏங்க அவர் ஃபோன் எடுக்கல? அங்க என்னங்க நடந்துட்டு இருக்கோம்? மறுபடியும் ஃபோன் பண்ணி பாருங்க.
பண்ற.
அக்கா சாப்பாடு எடுத்துட்டு வா.
அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன் உன்னை. தின்னுட்டல.
அண்ணா என்னண்ணே?
ஆ எடுக்க மாட்டேங்கிறாரா? ரிங்கு போகுது.
ஹலோ ஆவுடை.
ஆ ஆ எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு.
அண்ணா அண்ணா ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஆ ஆ ஆ சாமி, துர்கா வந்திருக்கிறதா சொன்னீங்க.
ம்,
அங்க என்னாச்சுன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். அவ இருக்காளா போயிட்டாளா?
அவ கிளம்பிட்ட ஆவுடை.
ஆ ஆ அப்படியா சாமி? அவ எப்படி அங்க வந்தா? அதுவும் இல்லாம ஜமீன் வாழ அவ எதுக்கு கொண்டு வந்தாளா?
சொல்ற ஆவுடை,
ஆ சாமி, வாழ கொடுத்துட்டு அவ சைலண்டா கிளம்பி போயிட்டாளா? வேற எதுவும் சொல்லலையா? வேற எதுவும் நடக்கலையா?
நானும் அப்படித்தான் நினைச்சேன் ஆவுடை.
ஆ
ஆனா வாடி வா, இப்ப என் கிட்ட வாள் இருக்கு. இனி நீ இங்கிருந்து உயிரோட போக மாட்ட.
வந்ததும் வந்துட்டேன். காளிக்கு பூஜை பண்ணாம போன எப்படி? கோச்சுக்கு வரல காளி, ஒரு பூஜை பண்ணிட்டு போயிடுற.
எதுக்காக இந்த பூஜை?
உச்சி காளிக்கு பூஜை பண்றது ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு தெரியாததா என்ன? பைரவி பஞ்சமி பஞ்சாங்குசை பஞ்ச உயிரவி பஞ்ச உயிர் பாணி வஞ்சவர் உண்ணும் உயிர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி. இந்த தீபாரதியை எடுத்துக்கோங்க. என்ன மிஸ் ஆயிடுச்சா?
என்ன சொன்ன?
இல்ல, உங்க முன்னாடி ஸ்லோகம் சொன்னனே, அதுல ஏதாவது மிஸ் ஆயிருச்சா இல்ல கரெக்டா சொன்னனான்னு கேட்டேன். அது ஏன் உச்சிக்காளிக்கு பலி கொடுக்கறப்ப வெறித்தனமா முகத்தை வச்சிருக்கிற மாதிரியே இப்பயும் வச்சிருக்கீங்க? ஏதாவது பலி கொடுக்க போறீங்களா? சாமி ஜாக்கிரதையா இருங்க, உங்க முகமே வெளிரி போயிருக்கு.
முகம் வெளிரி போயிருக்கா?
என்னடா இது, முகம் வெளிரி போச்சுன்னு ஜாக்கிரதையா இருங்கன்னு வேற சொல்றாளே, அது எதுக்கான அறிகுறின்னு தானே நினைக்கிறீங்க? சாவு ஒருத்தரை நெருங்குச்சுன்னா அதுக்கு மொத அறிகுறியே அவங்க முகம் வெளிரி போறது.
எனக்கு உங்களை பார்த்தா அப்படிதான் தோணுது. சரி சாமி, நான் வரேன். இன்னொரு நாள் நான் இங்க வர மாதிரி இருக்கும்.
எதுக்கு துர்கா?
தெரியல, ஆனா வரணும்னு தோணுது.
இதுதான் நடந்தது ஆவுடை. ஜமீனோட வாளுக்கு இரையா இருக்க வேண்டிய அந்த துர்கா என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா. ஆனா மறுபடியும் என்ன பாக்கிறதுக்கு அவ இங்க வருவாளா? அது வரைக்கும் நான் ஒன்னும் காத்துட்டு இருக்க போறதில்ல. துர்கா முந்தறதுக்கு முன்னாடி நாம அவளை முந்திக்கணும். அதுக்கான வேலையை நான் உடனடியா இங்க செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சரி ஆவுடை, அடுத்து என்ன செய்யணும்னு நான் உனக்கு கால் பண்ணி சொல்றேன். போனை வைக்கிறேன்.
சரிங்க சாமி.
ச்சே, துர்கா அவர் இடத்துக்கே போயிருக்கா. இது எவ்வளவு பெரிய சான்ஸ். இந்நேரத்துக்கு அவ கதையை முடிச்சு விட்டுருக்க வேணாமா? கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரே. அவர் நம்மளை ஏமாத்திட்டாருங்க.
அத்தை, துர்காவை கொல்றதுக்கான வாய்ப்ப காலன் சாமிக்கு கொடுத்ததே அவதான். அத மிஸ் ஆகுற மாதிரி செஞ்சு அவருக்கும் நமக்குமே ஒரு ஏமாற்றத்தை கொடுத்ததும் அவதான். அந்த காலன் சாமியால கூட துர்காவை ஒன்னும் பண்ண முடியாதோன்னு தோணுது எனக்கு. இதுல அந்த துர்கா அவருக்கிட்டயே உன்னை பார்க்க மறுபடியும் வருவேன்னு சொல்லிட்டு வேற போயிருக்கா. அப்போ அவளுக்கு என்ன ஒரு துணிச்சல் இருக்கும்.
ஏய், எப்ப பார்த்தாலும் நீ துர்காவோட மகிமையை தான் பேசிட்டு இருக்க.
ம்
திரும்ப திரும்ப நீ அவளோட ஆளுங்கிற சந்தேகம் தான் உருவாகுது.
அப்படி கேளுங்க அக்கா, எப்ப பார்த்தாலும் அவளை பத்தியே பேசிட்டு இருப்பா.
இல்லத்த
வேற வேலை இல்ல உனக்கு.
ஷோ, வீணா சொன்னதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? ஏது உண்மையோ அதை தான் அவ சொன்னா. ஏன்னா துர்கா நமக்கு தினம் தினம் அத்தனை வித்தைகளை காட்டிக்கிட்டு இருக்கா.
ஆனா அண்ணன், துர்கா எதுக்காக திரும்பவும் காலன் சாமிய பார்க்க வருவேன்னு சொல்லிருப்பா?
வேற எதுக்கு மாமா, அவரோட கதையை முடிக்கதான். துர்காவை அடிச்சு குளத்துல போட்டதுல காலன் சாமிக்கும் பங்கு இருக்குல்ல. காலன் சாமி முந்திக்கலன்னா அவரோட கணக்க அவ முடிச்சு விட்டுருவா. துர்கா ஏற்கனவே மூணு பேரை காவு வாங்கியிருக்கா. கண்டிப்பா அவளோட லிஸ்ட்ல அடுத்தது காலன் சாமியா கூட இருக்கலாம்.
அண்ணா, பகதொகை இல்லாம நம்ம எத்தனையோ சம்பவம் பண்ணிருப்போம். இந்த துர்காவுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாதுன்னு. அவ வரட்டும், எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
மாமா, என்ன பண்ண போறீங்க?
ஜமீனோட வாள் எடுத்துக்கிட்டு போய் காலன் சாமி கிட்ட கொடுக்க அவ யாரு? அவ வந்ததும் அண்ணனை கேட்காம ஏன்டி இப்படி ஒரு காரியம் பண்ணனு நான் கேட்க தான் போறேன். கேட்காம விட மாட்டேன்.
சுப்பா, இவ்வளவுதான் உங்க வீராப்பு. அதுக்கும் அவ பதிலடி கொடுப்பா. நீங்க வெக்கமே இல்லாம அதை வாங்கிட்டு வருவீங்க.
ஜனா, துர்கா கிட்ட நீ எதையும் கேட்க வேணாம்.
அண்ணா, ஏன்ன?
அவ இது வரைக்கும் நம்ம கிட்ட நேரடியா மோதல. ஆனா நாம அப்படி கேட்டுட்டோம்னா நமக்கும் அவளுக்கும் நேரடியா மோதல் வந்துரும். நாமளே அவளை சீண்டி விட்ட மாதிரி ஆயிடும்.
அதுக்காக அவ பண்றதையெல்லாம் நம்ம பொறுத்துட்டு போகணுமா?
இல்லக்கா, பெரியவர் சொல்றதா சரி. அவளும் நம்ம முன்னாடி நல்லவ மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்கா. நாம அவளை ஏதாவது கேட்க போய் துர்காவ குளத்துல தூக்கி போட்டத ஓப்பனா பேசிட்டானா அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சிரும்.
காவேரி அத்தை கரெக்டா சொல்றாங்க. அத்தைய துர்கா பட்னி போட்டாலும் எவ்வளவு பக்குவமா பேசுறாங்க பாத்தீங்களா? இதுதான் அனுபவங்கிறது.
இவ நம்மள பாராட்டுறாளா இல்ல கிண்டல் பண்றாளா?
என்னோட முடிவு இதுதான். அவ கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கா, நாம இந்த பக்கம் இருக்கோம். இப்போதைக்கு அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அது மட்டும் இல்ல, காலன் சாமி கிட்ட நம்மளோட ஜமீன் வாழ் போய் சேர்ந்திருக்கு. அத வச்சு அவர் துர்காவுக்கு எதிரா பெருசா ஏதாவது பிளான் பண்ணாலும் பண்ணுவார்.
அதுக்குள்ள நாம ஏதாவது பண்ணி அவரோட முயற்சியை கெடுத்து விட்டுற கூடாது. அதனால எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. புரிஞ்சுதா ஜனா?
சரிண்ணா.
ம், சரி, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
சரிண்ணா.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா அவ கூட மல்லு கட்டுறதே ஒரு பொழப்பா போச்சு. ச்சே, என்ன வாழ்க்கை இதுன்னு தோணுது.
ஓம் ஸ்ரீ தனவச்சிய, ஓம் ஸ்ரீ அயவச்சிய அயவசீகரி, ஓம் ஸ்ரீ சக்ராம்ச மேருபீட கனகதுர்கா தேவ்யை நமோ நம. ஓம் தனவச்சிய, ஓம் அயவச்சிய,
கௌரிம்மா.
ஓம் ஓம் சக்ராம்ச. ஓம் அயவச்சிய, ஓம் ஸ்ரீ தனவச்சிய, ஓம் ஸ்ரீ அயவச்சிய நமோ நம.
பைரா, இங்க வா.
சாமி வர சாமி. சொல்லுங்க சாமி.
ஒத்த கால் தியானத்துல இருக்கிறப்போ குங்குளிய சந்தன மாதிரியான நறுமண வஸ்துக்களை பயன்படுத்த கூடாதுன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லி இருக்க.
என்ன சொல்றீங்க
இப்ப பாரு, குங்குளியம் வாசனையால என்னோட தியானம் இப்ப கலைஞ்சு போச்சு. என்ன வேலை பாக்குற நீ?
சாமி? குங்குளிய நான் புகை போடல சாமி.